ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்க ட்ரெண்டிங் இன்ஃபோஸ் தமிழ். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு அரசியல் களத்துல செம்ம ஹாட் டாபிக்கா சுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, நம்ம மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜகவோட மிகப்பெரிய வியூக வகுப்பாளருமான அமித்ஷா சார் நம்ம தமிழகத்துக்காக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காராம். சமீபத்துல நடந்த பீகார் தேர்தல்ல பாஜக கூட்டணிக்கு செம அமோக வெற்றி கிடைச்சதில்ல. அந்த உற்சாகத்துல தான் அவர் இப்போ தமிழ்நாட்டு பக்கம் தன்னோட கவனத்தை திருப்பி இருக்காராம். அடுத்த வருஷம் நடக்க போற தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம்னு 3 மாநில சட்டப்பேரவை தேர்தல் தான் இப்போ அவரோட டார்கெட். இதுல பாஜகவை ரொம்ப கடுமையா எதிர்க்கிற நம்ம திமுகவை தேர்தல்ல வீழ்த்தணுங்கிறது தான் பாஜகவோட முக்கியமான நோக்கம். ஆனா இது செய்யணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி NDA இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்போதைக்கு கூட்டணியில கொஞ்சம் சிக்கல்கள் ஓடிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. புதிய கட்சிகளை சேர்க்க முயற்சி செஞ்சும் அதுல பெரிய முன்னேற்றம் இல்லை. விஜய் தலைமையிலான சாவேகா கட்சியை எப்படியாவது சேர்த்துடலாம்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அதுவும் நடக்கலையாம். மாறாக ஏற்கனவே கூட்டணியில இருந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ஸும் விலகி போயிட்டாங்க. பாமக இரண்டா உடைஞ்சிருக்கு. தேமுதிகவும் இதுவரைக்கும் சாதகமான பதில் சொல்லலை. இதனால டெல்லி தலைமை ரொம்பவே அப்செட்ல இருக்கிறதா தெரியுது. இப்படி போனதுனால தான் அமித் ஷாவே நேரடியா களத்துல இறங்க முடிவு பண்ணியிருக்காராம். அதோட ஒரு பகுதியா தமிழ்நாட்டிலேயே தங்குவதற்காக சென்னையில ஒரு பங்களாவை ரெடி பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காராம். தெற்கு சென்னை தொகுதியில இதற்கான இடத்தை கூட தேர்வு செஞ்சிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. வாரத்துக்கு 2 இல்லனா 3 நாளாவது இங்க தங்கி நம்ம தமிழ்நாட்டு தேர்தல்ல முழுக்க முழுக்க கவனம் செலுத்த போறாராம். அப்படி அவர் இங்க தங்கும்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், தேமுதிக பிரேமலதான்னு எல்லாரோடவும் அவரே நேரடியா பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்குதாம். அவர் இங்க வந்ததுன்னா கூட்டணி இன்னும் பலம் பெறும்னு நம்புறாராம். அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கான வியூகங்களை வெற்றிகரமா செயல்படுத்தவும் பாஜக தொண்டர்களை முடுக்கிவிடவும் அமித்ஷாவின் இந்த சென்னை இருப்பு ரொம்பவே உதவும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இந்த விஷயம் உண்மையா இருக்கிற பட்சத்துல இத பலரும் வேற மாதிரியும் பாக்குறாங்க. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி வெங்கையா நாயுடு அவர்களும் ரொம்ப மும்முரமா முயற்சி செஞ்சாரு. ஆனா அப்போ பெருசா ஒன்னும் நடக்கல. இப்போ 20 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இதே மாதிரி ஒரு முயற்சியை செய்யறாங்க. இப்போ அவர் வந்து உத்தரப்பிரதேசத்துல செஞ்ச மாதிரி அங்க 3வது இடத்துல இருந்து 1வது இடத்துக்கு கொண்டு வந்தாரு. இங்கேயும் அதே யுக்தியை பயன்படுத்தலாம்னு நினைக்கிறாராம். 2029 இல்லனா 2031 நம்ம தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான பிரதான கட்சியாக மாறணும்னு இப்போ இருந்தே காய் நகர்த்துறாராம். அவர் இங்க வந்து தங்கி இருக்கிறதுனால டிடிவி, ஓபிஎஸ்ன்னு எல்லாரும் கூட்டணியில சேர்ந்துடுவாங்களான்னு கேட்டா அப்படி உடனே நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா அவர் இங்க அடிக்கடி வந்து தங்குறதுனால நம்ம தமிழ்நாட்டை பத்தின ஒரு புரிதல் அவருக்கு அதிகமாகும்னு தான் நினைக்கிறேன். இந்த அரசியல் பரபரப்பையெல்லாம் ஆளும் திமுக அரசும் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுட்டு வராங்க. அதனால அடுத்து வர நாட்கள்ல நம்ம தமிழக அரசியல் களம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். செம எதிர்பார்ப்போட இருக்குல்ல.